இருக்கிறது. இப்போ ஒரே ஒரு மீனை குறிச்சா அது வந்து என்னது? இது என்னது? ஒருமை. இப்போ ரெண்டு மீனை குறிச்சா அது வந்து என்னது? பன்மை. பல, பல நிறைய இருக்கிறதுனால அது வந்து பல. ஒன்னே ஒன்றை குறிச்சா அது வந்து என்னது? ஒருமை. இது பல பொருட்களை குறிக்கிறது வந்து இது என்னது? பன்மை. மூவிட தன்மைங்கிறது வந்து என்னன்னா நான், நான், யார். இது வந்து ஒருமை. ஒன்லி ஒன்று, ஒரே ஒருத்தரை மட்டும் உரிமை. நான், யான். இங்கிலீஷ்ல படிச்சோம்ல you, I, V படிச்சோமா? அதுதான் தமிழ்ல வந்து நான், யார். அதே மாதிரி பன்மை வந்து நாம், வி, தே அப்படின்னு படிச்சோம்ல, அதுதான் வந்து என்னது? நாம், யாம், நாங்கள். புரியுதா? அடுத்தது வந்து முன்னிலை. ரெண்டாவது வந்து முன்னிலை. இது என்னது? முன்னிலை. முன்னிலையும் ரெண்டு வகைப்படும். அது வந்து என்னது? ஒருமை, பன்மை. ஒருமை வந்து என்னது? அவர், அவை. பன்மை வந்து என்னது? அவன், அவள். புரியுதா? அதே மாதிரி அந்த இது எல்லாம் இது என்னது? படர்க்கை. படர்க்கை வந்து என்னது? அதுவும் ரெண்டு வகைப்படும். ஒருமை, அது என்னமா? ஒருமை, பன்மை. ஒருமை வந்து என்னது? நீ, யூ. இங்கிலீஷ்ல படிச்சோமா யூ. அதே மாதிரி தமிழ்ல வந்து நீ. பன்மை வந்து நீ, நீ, நீங்கள். நிறைய பேர்த்த குறிக்கிறதுனால வந்து அந்த நாளைக்கு வந்து நான் திரும்பி உங்களுக்கு அது ஒருமை பன்மைக்குரிய எடுத்துக்காட்டெல்லாம் நான் தருவேன். இப்போ வந்து மூவிட பெயர்கள் என்னது? தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை வந்து எத்தனை? ரெண்டு வகைப்படும். என்னது? ஒருமை, பன்மை. அதே மாதிரி முன்னிலை ரெண்டு வகைப்படும். ஒருமை, பன்மை. அதே மாதிரி படர்க்கை வந்து ஒருமை, பன்மை. சரி, இப்போ நான் அதை வைக்கிறேன். லோகப்பிரியா வந்து இதை அழகா அரேஞ்ச் பண்ணு எப்படின்ட்டு. கட் பண்ணுமா.